என்னுடைய தங்கை ஏஞ்சல் மரித்த பொழுது 17 வயசு. ஏன் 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 என்ற கேள்விதான் எங்கள் உள்ளத்தை உடைத்தது. வாய், ஏன் அவள் மரிக்க வேண்டும்? ஏன் 17 வயதில் மரிக்க வேண்டும்? 3 நாளைக்கு முன்னதாக தான் மெரினா கடற்கரையிலே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் முன்பதாக சாட்சி சொல்லி அவள் பாடினாள். அதற்கு முந்தின வாரம் உபவாச கூட்டத்திலே இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே நான் ஆண்டவனை ஏற்றுக்கொண்டேன், இனி ஆண்டவனுக்கு ஊழியம் செய்ய போகிறேன் என்று சொன்னார். ஆனால் ஒரே வாரத்தில் ஆண்டவன் அவளை எடுத்துக்கொண்டார். வாய்? அவளுடைய அடக்க ஆராதனையில் என்னால் ஆறுதலே பெற முடியாத நிலைமையிலே என் தந்தை தாயோடு உட்கார்ந்திருந்தேன். எங்கள் அப்பா கை உடைந்து போயிருந்தது, கழுத்து உடைந்து, என் தாய்க்கு கழுத்து உடைந்திருந்தது, தலை உடைந்திருந்தது. அப்பொழுது பாஸ்டர் சுந்தரம் அவர்கள், சீனியர் பாஸ்டர் சுந்தரம் அவர்கள் எழுந்து நின்று கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். யோபு செய்தது போல நாம் செய்ய வேண்டும். யோபு 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலே அவன் நின்ற பொழுது அவனோடு வந்து பேசினார். அப்பொழுது அவன் சொன்னான், ஆண்டவனே நான் நீசன், ஆண்டவரே நான் நீசன், நான் உமக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? என் கைகளை வைத்து என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன், என் கைகளை வைத்து என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன். உம்மிடம் நான் கேட்க ஒன்றுமில்லை, உம்மிடம் நான் சொல்ல ஒன்றுமில்லை. இந்த நாளிலும் அப்படிதான் நாம் இங்கு நிற்கிறோம். நாம் சொல்ல ஒன்றுமே இல்லை, நாம் கேட்க ஒன்றுமே இல்லை. நாம் மீண்டும் அவருடைய பாதத்தில் தான் விழுகிறோம். ஆண்டவர் ஏஞ்சலை இழந்த 29 நாட்களுக்கு பிறகு வந்து பேசினார். 2 மாதத்திற்கு பிறகு வந்து பேசினார். அவர் சொன்னார், ஏஞ்சல் என்னோடு இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார். ஏன் அவளை எடுத்துக்கொண்டேன் என்று நான் இப்பொழுது உங்களுக்கு சொன்னால் உங்கள் இருதயம் அதை ஏற்காது, நாளடைவில் அதை அறிந்து கொள்வீர்கள். ஆனால் பிசாசுக்கு முன்பதாகவும் தேவதூதர்கள் முன்பதாகவும் நான் ஒரு சவால் விட்டிருக்கிறேன். எந்த நிலைமையிலும் நீங்கள் என்னை பின்பற்றி வருவீர்கள், என்னை கைவிடுவீர்களா என்று கேட்டார். நாங்கள் சொன்னோம், நாங்கள் எங்கு போவோம் சுவாமி, நாங்கள் நீசர், உமது பாதத்திலே விழுகிறோம், நாங்கள் பரலோகம் ஒரு நாள் வர வேண்டும், அப்பொழுது ஏஞ்சலை பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். ஆண்டவர் எங்களை துக்கத்தின் மத்தியில் இத்தனை வருடம் நடத்தி வந்தார். ஒரு நாளும் அந்த துக்கம் போகாது, இந்த துக்கம் இருக்கதான் செய்யும். ஆனால் ஆண்டவருடைய கிருபை அதை விட பெரியது. அந்த கிருபையை கொடுத்து, பரலோக தரிசனங்களை கொடுத்து அவர் நம்மை வாழ வைப்பார். பிரதர் ராபின்சன் உங்களை வாழ வைப்பார். அருமை மகள் ட்ரினிட்டாவை வாழ வைப்பார். சாமை வாழ வைப்பார். இன்னும் ஸ்டீவை வாழ வைப்பார். திருமணத்தை ஆண்டவர் நடத்தி அணியும் ஆசீர்வதித்து வாழ வைப்பார். நிறைவான பலனை கொடுப்பார். ஏசாயா 57ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமான் அற்று போகிறான். No one knows the reason why the righteous are taken away. பொல்லாத ஜனங்கள் செழித்திருக்கும் பொழுது ஏன் நீதிமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள்? ஆனாலும் தீங்கு வரும் முன்னதாகவே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். தீங்கு வரும் முன்னதாகவே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். ஆண்டவர் சகோதரிக்கு கொடுத்த ஓட்டத்தின் நாட்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். தீங்கு வரும் முன்பதாக ஆண்டவர் அவர்களை எடுத்துக்கொண்டார். என்னுடைய தங்கை மரித்த பிறகு எங்களால் தொடர்ந்து ஊழியம் செய்ய வேண்டுமானால் துக்கம் ஒவ்வொரு முறையும் நிரப்பும். விசேஷமாக என் தந்தை ஒவ்வொரு முறை மேடைக்கு ஏறும் பொழுதும் இத்தனை பேர் ஆறுதல் பெற வந்திருக்கிறார்கள், அற்புதம் பெற வந்திருக்கிறார்கள், நான் என்ன போய் அவர்களுக்கு கொடுக்க போகிறேன்? நானே நொறுக்கப்பட்டிருக்கிறேன், நானே நொறுங்கி போயிருக்கிறேன். What can I give them? What can I give them என்று தவித்து தான் ஒவ்வொரு முறையும் மேடைக்கு ஏறுவோம். ஆனால் ஆண்டவருடைய இரக்கம் வரும். ஒரு முறை T.L. Osborn என்ற தேவனுடைய மனுஷன் அதே வருடம் எங்களை அவரும் அவர் மனைவியும் சந்திக்க வந்தார்கள். ஒரு நாள் முழுவதும் என் தந்தையுடைய பாதத்திலே அவர் உட்கார்ந்து பேசினார். அவர் மூலம் சுகமளிக்கும் வல்லமை பெற்றுக்கொண்ட மக்கள் ஏராளம் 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 உலகம் முழுவதிலும். அவர் சொன்னார், ஆப்பிரிக்கா தேசத்திற்கு நானும் என் மனைவியும் சென்றோம். எங்களது மகனுக்கு 35 வயது, முதல் மகன். அவன் எங்கள் கண்கள் முன்பதாகவே கர்த்தருடைய வல்லமையினால் மகிமையாக உபயோகப்படுத்தப்பட்டான். அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றன. ஆனால் அதே ஆப்பிரிக்காவிலே திடீரென்று அவனுக்கு ஒரு நோய் வந்தது. திடீரென்று மரித்து போனான்.
அவனை ஆப்பிரிக்கா தேசத்திலே புதைத்தோம். அவர்கள் அமெரிக்கா தேசத்து மக்கள். அப்பொழுது புதைக்கும் பொழுது அவர்கள் சொன்னார்களாம், ஆண்டவரே, எங்கள் மகனை ஆப்பிரிக்கா தேசத்து மண்ணிலே புதைக்கிறோம். நாங்கள் எங்கள் மண்ணை புதைக்கவில்லை, மகனை புதைக்கவில்லை, எங்கள் மகனை விதைக்கிறோம். எங்கள் மகனை விதைக்கிறோம் அப்பா, இந்த ஆப்பிரிக்கா கண்டத்திலே விதைக்கிறோம். எங்களுக்கு இதற்கு ஈடாக கோடிக்கணக்கான பிள்ளைகளை, ஆன்மீக பிள்ளைகளை ஆப்பிரிக்கா தேசத்திலே தாரும் என்று சொன்னோம். அப்படி ஆப்பிரிக்கா திறந்தது. அதன் பிறகு லட்சம் லட்சமாக ஜனங்கள் கூட்டங்களுக்கு வந்து ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். ராஜாக்கள் அவர்களை வரவேற்று தேசங்களை திறந்தார்கள். அதே போல இன்று பிரதர் JPS Robinson பிள்ளைகள், நீங்கள் சகோதரியை விதைக்கப் போகிறீர்கள். இந்தியாவிற்கென்று விதைக்கப் போகிறீர்கள். அவர்களை ஆண்டவர் இத்தனை வருடம் உத்தம மணவாட்டியாக உருவாக்கி இப்பொழுது இந்தியாவின் ரட்சிப்புக்காக அவர்களை இந்திய மண்ணிலே நீங்கள் விதைக்கும்படியாக ஆண்டவர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். ஆகவே இதன் மூலமாக லட்சம் லட்சமான தேவனுடைய ஊழியக்காரிகளை நீங்கள் எழுப்ப போகிறீர்கள். லட்சம் லட்சமான ஊழியக்காரர்களை ஆண்டவர் உங்கள் கையிலே எழுப்பும்படியான கிருபை தருவார், தருவார். அதனால் உங்களுக்கு ஆறுதல் உண்டா? நாங்களும் அப்படியே சொன்னோம், ஆண்டவரே, ஏஞ்சலை நாங்கள் விதைக்கிறோம், உமக்கென்று விதைக்கிறோம் அப்பா என்று சொன்னோம். அதன் பிறகுதான் இயேசு அழைக்கிறார் ஊழியம். ஆண்டவரை அறியாத எல்லா பாஷைக்காரருக்கும் செல்லும்படி ஆண்டவர் செய்தார். இந்தியா முழுவதிலும் அது வரைக்கும் இயேசு என்றால் யார் என்றே தெரியாதவர்கள் லட்சம் லட்சமாக இப்பொழுது 3 தலைமுறையினராக ஆண்டவரிடம் வரும்படியாக ஆண்டவர் எங்கள் குடும்பத்திற்கு உதவி செய்திருக்கிறார். எத்தனை லட்சக்கணக்கான இளம் பங்காளர், எத்தனை ஆயிரக்கணக்கான காருண்யா மாணவ மாணவிகள், எத்தனை ஏழை பிள்ளைகள் சீஷா மூலமாக அதே கிருபை கர்த்தர் கொடுப்பார். நீதிமான், நீதி மார்க்கமான அருமை சகோதரி கிறிஸ்டினாலை இன்று கர்த்தருக்கென்று விதைக்க போகிறோம். And God is going to give you the increase. அதை பார்த்து நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். That will be your greatest comfort. ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கான மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு அன்பு காட்டும் பொழுது எங்க அம்மா சொல்லுவாங்க, என் ஏஞ்சல் திரும்ப வந்துட்டா, காருண்யா மாணவ மாணவிகளை பார்க்கும் பொழுது என் ஏஞ்சல் திரும்ப வந்துட்டா என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் எங்களுக்கு அதன் மூலம் ஆறுதல் கொடுத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது, உலக மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது, ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. Our sister is alive and we are going to sow her for the salvation of millions and servants of God to rise up in millions. That will be our glorious mission. கடைசியாக நீதிமொழிகள் 20:7 கூறுகிறது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். அருமை சகோதரி ஒரு நீதி மார்க்கமான உத்தமமான பெண் என்று யாவரும் சாட்சி சொல்லும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அவள் குடும்பத்தினர் சாட்சி சொல்லும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். முந்தின நாள் கூட ஆஸ்பத்திரிக்கு போவதற்கு முந்தின நாள் கூட இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே அவர்கள் ஊழியம் செய்திருக்கிறார்கள். அது எங்களுக்கு பெரிய பாக்கியம். கடைசி விதையை இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே விதைத்திருக்கிறார்கள். எங்களுக்கும் பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். It's God's plan. I am so grateful to God. ஆகவே இனிதான் பிள்ளைகள் பாக்கியசாலிகளாக இருக்க போகிறார்கள். நீங்களும் பிரதர் ராபின்சன், நீங்களும் சகோதரியும் ஒருவேளை அநேக முறை நினைத்திருக்கலாம், என் பிள்ளைங்களோட நான் அதிக நேரம் செலவு பண்ண முடியலையே, நாங்கள் குடும்பமாக பிள்ளைகளை பராமரிக்க முடியலையே, ஒரு இடத்திற்கு பின் ஒரு இடம், ஒரு இடத்திற்கு பின் ஒரு இடம் என்று போயிருந்தோம் என்று. ஆனால் உங்கள் பிள்ளைகளின் பாக்கியம் இனி பெருக போகிறது. அவர்களுடைய வல்லமையும் கிருபையும் பெருக போகிறது. அவர்களுடைய செழிப்பு பெருக போகிறது. உத்தமர்களாக இருப்பார்கள் பரம்பரை பரம்பரையாக, பரம்பரை பரம்பரையாக. ஆகவே இன்று சகோதரி அவர்கள் ஆண்டவருக்கென்று விதைக்கப்படும் இந்த நேரத்திலே மகிமையான உயிர்த்தெழுதலை எந்த தேசத்திலே நாம் காணப்போகிறோம். இனி வரும் நாட்கள் கொடிய காலங்கள் என்று ஆண்டவர் காட்டி வருகிறார். ஆனால் தமது ஊழியக்காரியை ஆண்டவர் விதைத்திருக்கிறார். இனி அதன் மூலமாக ஆண்டவர் தேசத்திற்கு நீதி செய்வார், நீதி செய்வார், நீதி செய்வார். குடும்பத்திற்கும் நீதி செய்வார். ஒரு ஆறுதல் உங்களை நிரப்பும். இதுவரைக்கும் இல்லாத ஆறுதல் நிரப்பும், உங்களை பலப்படுத்துவார். நாம் யாவரும் கண்களை மூடி ஒரு வினாடி ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம் வாயை பொத்தி கொண்டு நம் ஆவியை ஒப்பு கொடுப்போம். பிரதர் அவர்களும் பிள்ளைகளும் மிகுந்த ஆறுதலினால் நிரம்பும்படி, என் உள்ளம் விசாரத்தினால் நிரம்பும் பொழுது உமது ஆறுதல்கள் என்னை ஆற்றுகிறது, தேற்றுகிறது, பலப்படுத்துகிறது. அந்த ஆறுதல் வந்து நிரப்பட்டும்.
1000 பேர் இருந்தாலும் இன்று இரவு அவர்கள் தனிமையாக படுக்கைக்கு போக வேண்டும். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு துணை நிற்பார், அவர்களை ஆறுதல் படுத்துவார். நாம் ஒவ்வொருவரும் அவர்களை சுமக்கும்படி நமக்கும் அருள் புரிவார். என் அருமை மனைவி அவர்களுக்காகவும் ஆண்டவர் சித்தம் தொடர்ந்து நிறைவேற அவர்கள் பலப்படவும் ஒரு வினாடி ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும், சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பாரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனுன்னை காக்க வல்லோ. பாரத்திலிருந்து ஜெயம் வரும், பரன் என்னை காக்க வல்லோ. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே.
எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உமக்கு தெரியாமல் எதுவும் நடப்பதில்லைப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு, ராபின்சனுக்கு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வந்த இந்த துக்கம் உமக்கு தெரியாதவைகள் அல்ல சுவாமி. ஆண்டவரே, மோசே ஜெபித்தது போல தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று கதறினானப்பா. அதே போல நாங்கள் சகோதரருக்காக அவர்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவர்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக அவர்கள் செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.